வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே வந்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது புள்ளிகள் ஓப்பன் ஆயிருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைன்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுவத்தொம்போது புள்ளிகள் வரையும் போச்சு. க்ளோஸ் ஆகும்போதும் இருபத்தைந்தாயிரம் புள்ளிகள் இருந்தது சார். இன்னைக்கு ஓவராலாக ரொம்ப பாசிட்டிவாக இருந்த மாதிரி இருந்தது மார்க்கெட்.
ரைட்.
என்னென்ன ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு சார்? இன்னைக்கு உங்களுடைய ரீடிங் என்ன சார்?
முக்கியமாக நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு நீங்கள் கேட்கும்பொழுது நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன, அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது I think நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து twenty four nine fifty test ஆகும், அப்புறம் twenty five zero seven zero அப்படின்ற ஒரு இலக்கை பற்றி நம்ம பேசியிருந்தோம். So today high at twenty five zero seven nine அந்த ஒரு டைரக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ண டைரக்ஷனில் வந்து சந்தை சென்றதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். I think overall frontline sectors கொஞ்சம் பையிங் இருந்தது, அதனால தான் இண்டெக்ஸ் கொஞ்சம் புல்லப் ஆயிடுச்சு. So I think mostly index based ஸ்டாக்ஸில் ஒரு decent quantum of buying to elevate the index அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதை தவிர்த்து முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக யூஎஸ் அண்ட் யூகே மார்க்கெட்ஸ் வந்து இன்னைக்கு ஹாலிடே, விடுமுறை. U S for for Memorial Day and U K for spring bank spring day அப்படின்றத சொல்லி ஏதோ ஒரு ஒரு ஆஃப் டே. ஸோ இன்றைய தினம் வந்து யூஎஸ் அண்ட் யூகே மார்க்கெட்ஸ் வந்து செயல்படாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் I think we are more independent to perform and purely technical and result based factors and other you know aiding fundamentals ஸ்ட்ராங்காக இருந்ததுனால I think we saw the rally. நம்ம வந்து அந்த ரேலி வந்து twenty five zero seven nine plus ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கு அந்த இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலாக க்ளோஸ் செய்ததையும் பார்த்தோம். வர்த்தகத்தின் முடிவில் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று அப்படின்ற ஒரு இலக்கில் தான் கொண்டு போய் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. It was a little bit of struggle, but அந்த ஒரு க்ளோஸ் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் தருகிறது. எக்ஸ்பெக்டேஷன் ஃபார் பெட்டர் மூவ்ஸ், இன்னும் உறுதியாக இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு மூவ் வந்து நாளைக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் சந்தையில நமக்கு நமக்குள் எழும்பதாக இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸாக எடுத்துக்கொள்ளலாம் ஸ்டீவ்.
சார், இந்தியா வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கனாமியா வந்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும் பொழுது யூஎஸ், சைனா, ஜெர்மனி, ஜப்பான் இருந்தாங்க. இப்போ நம்ம ஜப்பானை ஓவர்டேக் பண்ணி நம்ம ஃபோர்த் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல வந்து நம்ம ஜெர்மனியை பீட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இலக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிதி ஆயோக். ஸோ உங்களுடைய டேக் என்ன சார்?
Yes.
இந்த மாதிரி ஒரு ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கனாமியா இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
<laughs> See, actually we are on par with Japan. நம்ம இன்னும் ஜப்பானை வந்து ஓவர்டேக் பண்ணவில்லை. அவங்களும் ஃபோர் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன், நம்மளும் ஏறக்குறைய four point one trillion. So we are on the same level with Japan அப்படின்றத சொல்லிக்கலாம். ஒன்று. இரண்டாவது, ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமி அப்படின்றது ஒரு காலத்தில் இந்தியா வந்து டாப் டென்ல இல்லாத ஒரு ஒரு கண்ட்ரி. இவ்வளோ பாப்புலேஷன் வச்சுட்டு நம்ம எக்கானமி வந்து ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்திருந்த ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். முக்கியமாக அந்த வளர்ச்சி வந்து possibly after two thousand four அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். So two thousand four to two thousand twenty five அந்த கடந்த இருபத்தோரு வருஷம் அப்படின்றது is significant. So இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, of course top five, top six, top eight economies அப்படின்றது offer immense potential for investment and growth. இதுதான் ஃபர்ஸ்ட். ஸோ நாட்டோடைய எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், நான் எஃபிஐ சொல்லலை, பங்கு சந்தையில் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது வந்து வேற angle. But F D I will definitely increase. ஏன்னா இது லாங்கர் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஏன்னா we are growing at such a pace அப்படின்றது six point one six point two percent growth அப்படின்றது is very sizable. அப்படி இருக்கும்போது பெரிய அளவில் எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த வேரியஸ் செக்டர்ஸ், அரசாங்கம் வந்து பல செக்டர்ஸை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஃபாரின் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வர வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் இன்ஃப்ளோ அண்ட் க்ரோத் வந்து டெஃபினட்டாக ஹையராக இருக்கும். இரண்டாவது, ஒரு வளருகின்ற ஒரு எக்கானமி சைஸ் வைஸ் வளரும் பொழுது of course production and manufacturing வந்து takes a big chunk of it. So அப்படின்னா வேலை வாய்ப்புகள் வந்து possibility of increasing the potential for employment, இது வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கும். ஸோ எம்ப்ளாய்மெண்ட் கூடினால் டெஃபினட்டாக ஏர்னிங் கெப்பாசிட்டி கூடும். Therefore consumption and spending improve. So it is a cyclical chain reaction மாதிரி it again fuels back. அது மறுபடியும் எக்கானமிக்குள்ள வளர்ச்சிக்கான ஒரு பாதையில் வந்து அது அது ஒரு முதலீ முதலீடாக we can take that. So that becomes a very cyclical thing. மூன்றாவது கோர்ஸ் பங்கு சந்தைக்கு ஒரு பெனிஃபிட் டெஃபினட்டாக ஐடியலி ஸ்டாக் மார்க்கெட்ஸ் இந்த மாதிரி ஏன்னா ஒரு ஒரு எஃபிஐ அல்லது ஒரு சாவரன் வெல்த் ஃபண்ட் வந்து முதலீடு செய்யும் அப்படின்னு நினைச்சால் top five, top six, top seven countries அப்படின்றத எடுத்து தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இலக் ஒரு ஒரு டைரக்ஷனை பார்க்கும்போது definitely better and more volume of investment to come into the stocks, stock markets. Of course result sectors இது எல்லாமே வந்து கவுண்ட் ஆகும். But definitely there be more money flowing into the country. So இது வரைக்குமே நம்ம sell India, buy China, etcetera etcetera இந்த மாதிரி பேசி கொண்டிருக்கிற அந்த ஒரு ஃபீலிங் அண்ட் ஃபீட்பேக் வந்து டெஃபினட்டாக மாறும். அண்ட் ஃபைனலி I think நீங்கள் ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் ட்ரில்லியன் தாண்டிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு லெவலையும் நம்ம இந்த ப்ரொஜெக்ஷன் வந்து சொல்லியிருக்கு. பட் அது வந்து பார்க்க போகும்போது Steve, my point is this. இப்போ for instance U S and Chinese economies வந்து இதே காலகட்டத்தில், that means two thousand four to two thousand twenty eight அப்படின்ற ஒரு அந்த ஃபோர் ஃபைவ் இயர் பீரியட் எடுத்தீங்கன்னா அந்த எக்கானமிஸ் எல்லாமே five trillion total growth over five years அப்படின்றத நம்ம பார்க்கலாம். So each of them growing from four twenty eight twenty நைன்லேருந்து thirty four trillion அது வந்து யூஎஸ், Chinese economy வந்து எயிட்டீன்லேருந்து twenty three trillion, about again five trillion. But Indian growth அப்படின்னு பார்த்தீங்கன்னா we are growing from four point one to about five point seven. சொல்லி about one point seven trillion. அடுத்த ஐந்து வருஷத்துல one point seven trillion. So that means there is lot that பெரிய காரியங்களை செய்து, பெரிய விஷயங்களை செய்து, பல செக்டர்ஸ்லேயே அந்த வளர்ப்பை கொடுத்தால் ஏன் வந்து நம்ம அவங்கள மாதிரி அந்த ஃபைவ் ட்ரில்லியன் வளர்ச்சி ஏன் நம்ம தொடக்கூடாது அப்படின்றதான் இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்க்கும்போது என் மனசுல எழும்புன்ற ஒரு கேள்வி. It is definitely positive. நான் இல்லைன்னா சொல்லலை. I am not taking away the credit, but they can grow at five trillion, why can't we grow at five trillion அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. நம்ம என்ன நம்மளுடைய வளர்ச்சி வந்து அந்த one point six one point seven trillion தான் over the next five years. That is not very great when compared to the five trillion growth that in in volume terms இப்போ சைனாக்கும் யூஎஸ்க்கும் கிடைக்கின்றது. But I think apart from that இது ஓவரால் ஒரு அட்வான்டேஜ் தான். நான் சொல்றதுக்கு ஒரு பெருமையும் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்டினேஷனாகவும் இந்தியா மாறும், மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஸ்டீவ்.
சார், இப்போ தங்கத்துல முதலீடு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து தங்கத்தை வந்து ஒரு காயினா நம்ம வாங்கி சேமிக்கலாம், ஆபரண தங்கமாவும் வாங்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம gold பீஸாவும் வாங்கலாம், gold இடிஎஃப்ஆவும் வாங்கலாம் அப்படின்னு நிறைய சொல்றாங்க.
ஆமா
இப்போ நம்ம ஜுவல்லரி ஸ்டாக்ஸை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தங்கமயில் ஜுவல்லரி உதாரணத்துக்கு வந்து அது ஒரு நல்ல குரோத்தை காமிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி பிசி ஜுவல்லர்னு ஒரு கம்பெனி பார்க்க முடியுது. இது மாதிரி நம்ம வந்து ஜுவல்லரி ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அண்ட் ரிஸ்க்னா என்ன சார்?
ஆமா இப்போ இந்த ஜுவல்லரி ஸ்டாக்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்மால் மார்க்கெட் கேப் இருக்கக்கூடிய stocks Steve. So for instance Thangamayil எடுத்துங்க, ஒரு ரொம்ப ஸ்மால் பிளேயர் அவங்களுடைய. அதே போல் Kalyan jeweller probably one of the larger names. அதை விட லார்ஜர் நேம் பார்த்தீங்கன்னா of course I think Titan gold and jewellery equipment. அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி P C jeweller etcetera etcetera. So these are small players dominant in particular segments. இப்போ நார்த் சைடில் போனீங்கன்னா probably you'll find more of P C jeweller, less of other jewellers. South side இப்போ தங்கமயில்லாம் வந்து இப்போ தான் இங்கே சிட்டி சைடில் it is more dominant towards southern districts of Tamil Nadu and other parts அப்படின்னு நம்ம சொல்லலாம். Kalyan jeweller of course more towards southern states அப்படின்றது. So there is a little polarisation of இவங்களுடைய எங்கே வந்து மெயின் ஹப் இருக்கு, மெயின் அட்ராக்ஷன் இருக்கு, மெயின் ஃபோக்கஸ் இருக்கு, மெயின் கைண்ட் ஆஃப் மார்க்கெட்ஸ் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். So that is it's not very broad playing field. இவங்க வந்து இப்போதான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, setting up branches in various places across the country. But இது வந்து ஆப்ரேஷனல் சேலஞ்சஸும் இருக்கும். அண்ட் இந்த இந்த போலரைசேஷன் வந்து கொஞ்சம் அது ஸோ ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக gold பேஸ்ட் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதெல்லாம் கவனித்து மனதில் வைத்துக் கொண்டு தான் இன்வெஸ்ட் செய்ய வேண்டும். இது ஒரு பக்கம். இரண்டாவது, the easier way to do it, stock ஸ்டாக்குக்கு பெட்டரா நம்ம வந்து better to go through E T Fs.
அது or mutual fund or you can trade இந்த கமாடிட்டி செக்மெண்ட். இப்போ நமக்கு அந்த ப்ரைஸ் ரைஸ் மட்டும் ரைடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமாடிட்டி செக்மெண்ட் மூலமாக நம்ம வந்து கோல்டை ட்ரேட் பண்ணுறதோ இல்லது இடிஎஃப் மூலமாக வாங்கி you know you can book your profits periodically. இது ரெண்டுமே நான் எது நான் சொல்றேன்னா ஸ்டீவ், இந்த எக்ஸிட் அண்ட் என்ட்ரி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த ரெண்டு விதத்துல முதலீடு செய்யும்போது நமக்கு ரொம்ப ஒரு என்னன்னு சொல்றது ஒரு சென்டிமெண்டல் அண்ட் ஒரு மனதில் ஒரு வலி இல்லாமல் இதை முதலீடு செய்யக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து டெஃபினட்டாக இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ஸ், நம்ம ஆபரண தங்கமாக வாங்கி வீட்டுக்குள்ள வச்சாலும் சரி, காயினாக வாங்கி வச்சாலும் சரி, ஒரு பிரச்சனை, ஒரு நீடு இல்லை, சரிவு இல்லை, விலை ஏற்றம் வரும்போது இது நம்ம வித்துருவோமான்னு கேட்டால் we will not sell because we assign a lot of என்னன்னு சொல்றது sentimental value to such kind of things. இதே இது ஒரு இடிஎஃப்ல இருந்தால் சரி, you are ready to book profits on that and take it out. அதே போல் கமாடிட்டிஸ்ல வந்து நீங்கள் டெலிவரி பொதுவாக எடுக்க முடியாது, எடுக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்பொழுது டெஃபினட்டாக அந்த ப்ரைஸ் ரைஸ் ரைடு பண்ணி அந்த gold வந்து ஒரு ட்ரேடிங் ப்ராடக்டா, அது ஒரு without having the affinity to stock it, store it and not sell it, இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ gold பேஸ்ட் ஸ்டாக்ஸ்ல முதலீடு செய்யும்போது கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டும். அது festival demand, there lot of other things that come into play, அவங்களுடைய operational strength, expansion strength and so on. So இது வந்து ஒரு பக்கம் இருந்தால், ஒரு புறம் இருந்தாலும் அண்ட் you know so கேர்ஃபுல்லாக வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் easier way to do it is through an E T F or through the commodity segment. So அந்த அட்டாச்மெண்ட் அண்ட் சென்டிமெண்டல் இதை ஓவர் கம் பண்ணி I think will be actually able to trade gold prices. அதுதான் இதில் இம்பார்ட்டன்ஸ் தவிர unless you really want to store physical gold Steve, ஏன்னா ஸ்டோரேஜ் ஒன்று, சேஃப்டி ஒன்று, இது எல்லாமே பிரச்சனைகள் இருக்குது நமக்கு வந்து ஃபிசிக்கலாக வாங்கி வைக்கிறதுல அனைத்து சேலஞ்ச் ப்ளஸ் போட்டு நீங்கள் சுற்றுறீங்கனாலும் அது வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். எப்போ எவன் எது செஞ்சிருவான்றதும் நமக்கு ஒரு கவலை இருக்குது. ஸோ இந்த சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ரீசன்ஸ் ஒரு புறம் வைத்தாலும் I think it becomes easier to trade in the gold price to make that as your benefit and therefore E T Fs and commodity segments offer better value than picking up stocks. Steve.
Sir, ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஜுவல்லரி பேஸ்டு ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து சீசனல். அது வந்து இப்போ ஃபெஸ்டிவல் டயத்துல அதுக்கான அந்த ஒரு டிமாண்ட் அப்படின்றது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
Boom. ஆமா ஆமா ஆ ஆமா
மற்ற டைம்ல இருக்காது. பட் ஒரு லாங் ரன்னுக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து gold piece, gold E T F அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்றீங்க.
E T Fs, yes yes yes
Thank you sir. அதே மாதிரி இப்போ சிமெண்ட்ஸ் அண்ட் ஸ்டீல் ஸ்டாக்ஸை பற்றியும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். அதுவுமே வந்து ஒரு சீசனல் டைமான ஸ்டாக்ஸா, இல்லை அது வந்து எப்போ வேணாலும் நம்ம வாங்கி வைக்கிறது நல்லதா?
right.
குறிப்பாக வந்து ராம்கோ சிமெண்ட்ஸு, அம்புஜா சிமெண்ட்ஸு, ஸ்டீல் செக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஸ்டீலு, ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலு, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஆமா
ஸோ இதெல்லாமே வந்து நம்ம சீசனல் பேஸ்டாக நம்ம கன்சிடர் பண்ணுமா, இல்லை எப்போ வாங்கி வச்சாலும் அதுக்கு ஒரு டிமாண்டுன்றது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா இல்ல, பொதுவா நமக்கு ஸ்டீல் வந்து ஒரு ஒரு பேஸ் மெட்டலா நம்ம எடுத்துக்கலாம். I mean actually iron, steel, lead, copper இதெல்லாமே பேஸ் மெட்டலாக எடுத்துக்கலாம். ஏன்னா பிரைமர்லி எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ஆக்டிவிட்டிக்கும் நமக்கு ஸ்டீல் தேவை. அது ஆட்டோமோட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சரிங்காக இருந்தாலும் சரி, bridge, rail, road, whatever you do, construction, infrastructure, house, realty, எந்த ஒரு செக்மெண்ட் எடுத்தாலுமே ஒரு இந்த ஸ்டீலோடைய அதே போல் சிமெண்டோடைய அந்த ரிக்குவயர்மெண்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். This is one side. இதை பாதிப்பு தரக்கூடிய ஒரு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. ஒன், you know ஒரு எக்கனாமிக் ஸ்லோ டவுன், அதாவது பொருளாதார வளர்ச்சியின் ஒரு ஸ்லோ டவுன் ஆகும்போது off take of steel and cement வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் ஸ்லகிஷாக இருக்கும். So it's very easy to note. இப்போ வீடு கட்டிட்டு இருக்காங்க, திடீர்னு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏற்றுறாங்க, ஸ்லோ டவுன் ஆகும். You find construction and activities related to infrastructure வந்து ஸ்லோயிங் டவுன். அதே போல் வட்டி விகிதம் வந்து குறையும் பொழுது you find the construction activity, demand for housing, இது எல்லாமே வந்து ஒரு திடீர்னு பிக்கப் ஆகி you know and of course automotive செக்மெண்ட்டோடைய அந்த two wheeler and four wheeler and commercial வெஹிக்கிள்ஸோடைய off take, அதே போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த பிரிட்ஜாக இருக்கட்டும், போர்ட்டாக இருக்கட்டும், மெட்ரோ ரயிலாக இருக்கட்டும், these things suddenly pick up pace. So this has a lot of very close, ரொம்ப நெருங்கிய ஒரு அட்டாச்மெண்ட் டு பொருளாதார வளர்ச்சி. அந்த பொருளாதார வளர்ச்சி ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் off take of steel and cement is definitely going to be high. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி it is around the year thing. It may increase, it may decrease, தவிர அது டிமாண்ட் இல்லாம அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. We cannot say that இது வந்து ஸ்டீல் அண்ட் சிமெண்ட்டுக்கு வந்து டிமாண்டே வராது அப்படின்றது அட்லீஸ்ட் ஃபார் இந்தியா வந்து அதை டெஃபினட்டாக நம்மளால சொல்ல முடியாது. Because housing and affordable housing and stuff like இது வந்து எல்லாருடைய மனதிலையும் ஒரு வீடு வேண்டும், சொந்தமாக ஒரு ஒரு இல்லம் கட்ட வேண்டும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, இந்த டிமாண்ட் வந்து இருக்கிறதுனால, and we are a growing nation. So infrastructure வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிற ஒரு நாடாக இருக்கும்போது definitely steel and cement off take will be high. So இந்த ஒரு சீசனல் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் தான், கான்ட்ராக்ஷன் அண்ட் எக்ஸ்பேன்ஷன் இருக்குமே தவிர டிமாண்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட் அப்படின்னா ஸ்டீல் அண்ட் சிமெண்ட். பட் அந்த வெரி க்ளோஸ் ரிலேஷன் டு அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நெருக்கமான ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறது. அதை கவனமாக வைத்து டெஃபினெட்லி மோர் தென் சீசனல் இது வந்து ஒரு ஒரு பிளே ஃபார் லாங்கர் டேர்மாக வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ இன்வெஸ்டரை பொறுத்தவரையில இது ஒரு டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸாக கன்சிடர் பண்ணலாமா?
ஸ்டீல் <laughs> ஆக்சுவலி டிஃபென்சிவ் ஸ்டாக்னு சொல்றதை விட I think it is round the year demand stock. டிஃபென்சிவ்னு சொல்ல முடியாது, but yeah, definitely it it can form part of the portfolio. But நீங்கள் தர தற்போதைய நிலைமை நீங்கள் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் நீங்கள் சொன்ன லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு கம்பெனிஸ் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ண எதுவுமே வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு கியூ ஃபோர் ரிசல்ட் அவங்க வந்து தரவில்லை அப்படின்றது நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Occasional there are occasional steel cement players. For instance Shree சிமெண்டோட ரிசல்ட்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
But nevertheless, Gujarat Ambuja இருக்கட்டும், இல்லை I mean A price wise, B அவங்க வந்து பெரிய அளவில் அந்த ரிசல்ட் அந்த வளர்ச்சி வந்து இன்னும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணவில்லை ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் அடிப்படையில். ஸோ you know maybe இனிமேல் ஆஃப் டேக் மான்சூன் ஏர்லியே வருகிறது. These are things that enable greater offtake of realty and construction. So maybe second quarter onwards we might find அந்த பிக்கப் வந்து டெஃபினட்டாக வரும், எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொள்ளலாம் அப்படின்றது சொல்கிறேன் ஸ்டீவ்.
சார், இன்றைக்கு பங்குச்சந்தையில என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்றது சொன்னீங்க. நாளைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
ஓகே, இந்த தினம் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலாக twenty five thousand and one இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒரு புள்ளிகளில் போய் நம்ம வந்து வர்த்தக முடிவில் இருந்தோம். This is a positive sign. கஷ்டப்பட்டாலும் அந்த இருபத்தாயிரம் புள்ளிக்கு மேலாக அந்த இலக்கின் மேலாக நம்ம க்ளோஸ் செய்தது வந்து ஒரு ஸ்ட்ராங் சிக்னலாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ நாளையோட எதிர்பார்ப்பு மறுபடியும் retest of twenty five zero seven zero zero eight zero, so இருபத்தஞ்சாயிரத்தி எழுபது எண்பது அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் செய்யும். அந்த டெஸ்ட் இன் முடிவில் I think அதை தாண்டி விட்டோமானால் I think twenty five one one six சமீபமாக இருக்கக்கூடிய ஒரு ரீசன்ட் ஹை மறுபடியும் ரீடெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பு வந்து நாளைக்கு எதிர்பார்க்க டெஃபினட்டாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டும். அதே போல் சப்போர்ட் அப்படின்றது தற்போதைய நிலைமைக்கு வந்து twenty four nine fifty nine twenty to nine fifty பேண்ட்வித்தாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ we are expecting ஒரு strong test of twenty five zero eight zero and twenty five one one six tomorrow. நாளைக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு அதுவாக இருக்கும்.
நன்றி சார். நிறைய விஷயங்கள் பங்கு சந்தை சார்ந்து சொல்லியிருக்கீங்க. இருபத்தைந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேல இனிமேல் நம்ம போவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இருபத்தைந்தாயிரம் புள்ளிகள் நம்ம டச் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாகவும் ஷேர் பண்ணியிருக்கீங்க சார். மிக்க நன்றி சார்.
thank you Steve.
மேலும் et Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.